Hi friends, welcome back to my channel. So இன்றைக்கி நம்ம மண்டே மார்க்கெட் ப்ரெடிக்ஷனும் அண்ட் ஃப்ரைடே மார்க்கெட்டில் என்ன நடந்திருக்கு அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இப்போ நம்ம லாஸ்ட் ஃப்ரைடே நம்ம பார்த்தோம் அப்படின்னா மார்க்கெட் வந்து நல்ல ஒரு புட் சைடு என்ட்ரியும் இருந்தது, அதே போல் கால் சைடு என்ட்ரியும் நமக்கு நல்லாவே இருந்தது. ஏன்னா லாஸ்ட் வீக் ஃபோர் டேஸும் நம்ம பார்த்தோம் அப்படின்னா ரொம்பவே கன்சல்டேஷன் ஸ்பேஸில் இருந்தது. பட் ஃப்ரைடே வந்து இந்த நாலு நாளுக்கும் சேர்த்து மார்க்கெட் வந்து நல்லாவே ஒரு மூமெண்ட் இருந்தது. ஸோ நம்ம ஃப்ரைடே பார்த்தோம் அப்படின்னா ஃபாரின் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ் வந்து fifteen thousand nine sixty eight க்ரோருக்கு by பண்ணியிருக்காங்க. Thirteen thousand six thirty crore six thirty three க்ரோருக்கு profit book பண்ணி நெட் பையர்ஸாக இருக்காங்க foreign institutional investor two thousand three thirty five க்ரோருக்கு. Domestic institutional investors நம்ம பார்த்தோம் அப்படின்னா நைன் தௌசண்ட் சிக்ஸ் சிக்ஸ்டீன் க்ரோருக்கு பை பண்ணியிருக்காங்க. Ten thousand three forty nine க்ரோருக்கு profit book பண்ணி நெட் செல்லராக இருக்காங்க செவன் தேர்ட்டி டூ க்ரோருக்கு. ஸோ இப்போ நம்ம பார்த்தோம் அப்படின்னா டில் டேட் வரைக்கும் ஃபாரின் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ் வந்து eleven thousand seven nought six crore வந்து பொசிஷனை வந்து ஹோல்ட் பண்ணிட்டு இருக்காங்க. டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா four thousand six seventy two க்ரோருக்கு பொசிஷனை ஹோல்ட் பண்ணி வச்சுட்டு இருக்காங்க. இதுல இருந்து நமக்கு கிளியரான ஒரு விஷயம் என்ன தெரியுது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க, அவங்களோட லாங் பொசிஷனை ஹோல்ட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றது கிளியராகவே தெரியுது. அண்ட் இதை தொடர்ந்து நான் இன்ஃப்ளேஷன் டேட்டா வந்து வெளியாகுதுன்னு நம்ம சொல்லியிருந்தோம். ஸோ நம்மளோட இந்தியாவோட இன்ஃப்ளேஷன் டேட்டா நம்ம பார்த்தோம் அப்படின்னா அக்டோபர் நவம்பர் மந்த் வந்து சிக்ஸ் பாயிண்ட் டூ ஒன் பர்சன்டேஜாக இருந்தது. இப்போ டிசம்பரில் ஃபைவ் பாயிண்ட் ஃபோர் எயிட் பர்சன்டேஜாக இன்ஃப்ளேஷன் டேட்டா வந்து வெளியாயிருக்கு. ஸோ இது தொடர்ந்து நம்மளோட நிஃப்டி மண்டே என்னவா இருந் ஐ மீன் ஃப்ரைடே எப்படி இருந்தது, நம்மளோட ப்ரெடிக்ஷன் எப்படி ஒர்க் ஆயிருக்கு அப்படின்றத பார்த்துட்டு ஃபர்தராக மார்க்கெட் வந்து மண்டே எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். ஸோ நான் வந்து லைவ் மார்க்கெட் ஐ மீன் வந்து மார்க்கெட்டில் அப்டேட் பண்ணியிருந்தேன். ப்ரீவியஸ் வீடியோ நீங்கள் செக் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு கிளியராகவே தெரிஞ்சிருக்கும். ஸோ நான் ஒன் டே டைம் ஃப்ரேம் வைக்கிறேன். ஒன் டே டைம் ஃப்ரேமில் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் இந்த ட்ரெண்ட் லைனை பிரேக் பண்ணி மார்க்கெட் சஸ்டெயின் ஆகணும், ஒன் டே சஸ்டெயின் ஆகணும்னு சொல்லியிருந்தோம். பட் மார்க்கெட் வந்து நல்ல ஒரு கேப் அப்பில் ஓப்பன் ஆகி அகெயின் வந்து ஒரு சின்னதாக ஒரு ப்ராஃபிட் புக்கிங் நடந்து, பட் இந்த ட்ரெண்ட் லைனை பிரேக் பண்ணி மார்க்கெட் டவுன் ஆகாமல் அகெயின் வந்து நல்ல ஒரு மூமெண்ட்ல மார்க்கெட் மேலே போயிடுச்சு. ஸோ மறுபடியும் வந்து ஒரு சின்னதாக ப்ரா கன்சாலிடேஷன் ஸ்பேஸ் ஆகி மறுபடியும் ஒரு ப்ராஃபிட் புக்கிங். ஸோ ஃப்ரைடே வந்து இந்த லெவலெல்லாம் மார்க்கெட் பிரேக் பண்ணி டவுன் ஆகி ஸோ அந்த ஒரே நாளில் இந்த ஃப்ரைடே மட்டும் நம்ம பார்த்தோம் அப்படின்னா six six hundred and twelve points கிட்ட மூவிங் இருந்தது நிஃப்டியை பொறுத்த வரைக்கும். புட் சைடு நம்ம காலையில் மார்னிங் மார்க்கெட் ஓப்பன் ஆனதுலேருந்து ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கேண்டில் நம்ம கன்சிடர் பண்ணும்போது நமக்கு கிளியராக தெரியும். ஸோ இந்த twenty four twenty four thousand five hundred break பண்ணிச்சு அப்படின்னா ஃபர்தராக நீங்கள் twenty four thousand three hundred வரைக்கும் ஷார்ட் போகலாம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். மார்க்கெட் வந்து டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரடையும் நல்ல ஒரு குட் வால்யூமோட பிரேக் பண்ணி market twenty four thousand one எயிட்டின்ற range லோவை touch பண்ணிட்டு அகெயின் அங்கேருந்து நல்ல ஒரு பை வால்யூமோட மார்க்கெட் வந்து கால் சைடு வந்தது. ஸோ இப்போ நம்ம பார்த்தோம் அப்படின்னா நம்ம கொடுத்த ரெசிஸ்டன்ஸ் ஜோன் எல்லாம் மார்க்கெட் பிரேக் பண்ணி மார்க்கெட் கால் சைடு வந்து சஸ்டெயின் ஆகிட்டு இருக்கு. டூ நைன்டீன் பாயிண்ட் ப்ளஸ்ல நிஃப்டி வந்து க்ளோஸ் ஆயிருக்கு. அப்போ ஃப்ரைடே என்ன ஆகும், ஐ மீன் மண்டே என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ப்ரீவியஸாக எது ரெசிஸ்டன்ஸ் ஜோனாக ஆக்ட் ஆச்சோ அதுதான் இப்போ நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் ரெசிஸ்டன்ஸாக ஆக்ட் ஆயிருக்கு. அப்போ ஒன் டே டைம் ஃப்ரேமில் நம்ம செக் பண்ணும்போது இந்த ஹெட் அண்ட் ஷோல்டரோட இங்கே பார்த்தோம் அப்படின்னா இது வந்து ஒரு ஹெட் அண்ட் ஷோல்டர் நம்ம லாஸ்ட் சொல்லியிருந்தோம் இல்லையா, லாஸ்ட் சொல்லியிருந்தோம். இப்போ வந்து இதை வந்து நம்ம ஒரு ஹெட் அண்ட் ஷோல்டராக பண்ணி சொல்லியிருந்தோம். இந்த நெக் லைனை பிரேக் பண்ணி மார்க்கெட் டவுன் ஆச்சு, இந்த நெக் லைன். ஸோ இந்த நெக் லைன் தான் இப்போ வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் ஜோனாக ஆக்ட் ஆயிருக்கு. இதையும் மார்க்கெட் பிரேக் பண்ணி ஃபர்தராக கால் சைட் சஸ்டெயின் ஆகுது அப்படின்னா, ஏன்னா கால் சைட் போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் தான் இருக்குது. ஷார்ட் டேர்மில் மார்க்கெட் வந்து கால் சைட் போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இந்த டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடையும் twenty four thousand twenty five thousand two ஹண்ட்ரடையும் break பண்ணி மார்க்கெட் ஃபர்தராக அப்சைட் சஸ்டெயின் ஆகுது அப்படின்னா next level twenty five thousand six hundred twenty five thousand six ஹண்ட்ரட்ன்ற range இருக்கும். ஸோ இதையும் மார்க்கெட் பிரேக் பண்ணி ஃபர்தராக சஸ்டெயின் ஆகுது அப்படின்னா நெக்ஸ்ட் லெவல் நம்ம பார்த்தோம் அப்படின்னா நிஃப்டியில் இந்த டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் இதையும் பிரேக் பண்ணுது அப்படின்னா லாஸ்ட் ப்ரீவியஸ் ஐ. ஸோ இதை பார்த்தோம் அப்படின்னா நம்ம இன்ட்ராடே பேஸில் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் டைம் ஃப்ரேமை கன்சிடர் பண்ணும்போது ஃபிஃப்டீன் மினிட்ஸில் நம்ம கன்சிடர் பண்ணுறோம் அப்படின்னா மார்க்கெட் வந்து இந்த ஐயை பிரேக் பண்ணி ஃபர்தராக மேலே சஸ்டெயின் ஆகுது அப்படின்னா இந்த ஐயை பிரேக் பண்ணி இந்த twenty four thousand eight fifty ஃபோருக்கு மேலே ஃபர்தராக சஸ்டெயின் ஆகுதுன்னா நெக்ஸ்ட் லெவல் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட்ன்ற ரேஞ்ச் இருக்கும். இதையும் பிரேக் பண்ணுது அப்படின்னா ஃபர்தராக டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட்ன்ற ரேஞ்ச் இருக்கும். சப்போர்ட் லெவலாக நான் கன்சிடர் பண்ணுறது இந்த டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் சிக்ஸ் நைன்ட்டின்ற ரேஞ்ச். இதையும் பிரேக் பண்ணி மார்க்கெட் டவுன் ஆகுது அப்படின்னா ஃபர்தராக டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் ஃபைவ் எயிட்டின்ற ரேஞ்ச் இருக்கும். Minimum twenty four thousand twenty four thousand five ஹண்ட்ரட்ன்ற range தான் என்னோட சப்போர்ட்டாக இருக்கும் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் டைம் ஃப்ரேமில். ஸோ ஃபர்தராக நம்ம நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் என்னோட சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸாக நான் கன்சிடர் பண்ணுறது ரெசிஸ்டன்ஸ் லெவலாக twenty four thousand eight fifty. இதை பிரேக் பண்ணி மார்க்கெட் கால் சைடு தான் சஸ்டெயின் ஆகும், ஏன்னா நல்ல ஒரு புல் வால்யூமோட இருக்குது. இதை பிரேக் பண்ணி மார்க்கெட் சஸ்டெயின் ஆகுது அப்படின்னா twenty five thousand இதையும் பிரேக் பண்ணுச்சு அப்படின்னா ஃபர்தராக டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட்ன்ற ரேஞ்ச் இருக்கும். சப்போர்ட் லெவலாக நிஃப்டியில் நான் கன்சிடர் பண்ணுறது twenty four thousand six ninety. Next level பார்த்தோம் அப்படின்னா twenty four thousand five hundred. Next நம்ம பார்க்க போகிறது bank Nifty. So bank நிஃப்டியில் நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஒன் டே டைம் ஃப்ரேமை கன்சிடர் பண்ணும்போது மார்க்கெட் வந்து நல்ல ஒரு bull rally Nifty and bank Nifty and இதை தொடர்ந்து பின் நிஃப்டி ஆல்மோஸ்ட் வந்து ஃப்ரைடே வந்து நல்ல ஒரு புட் சைடும் என்ட்ரி கொடுத்தது, கால் சைடும் என்ட்ரி கொடுத்தது. ஸோ இப்போ பார்த்தோம் அப்படின்னா எல்லாமே வந்து ப்ரீவியஸ் ரெசிஸ்டன்ஸில் தான் ஆக்ட் ஆயிருக்கு. பேங்க் நிஃப்டி வந்து plus three sixty seven point வந்து ப்ளஸில் க்ளோஸ் ஆயிருக்கு. ஸோ ஃபர்தராக அப்போ மார்க்கெட் வந்து பேங்க் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் இந்த ஐயை பிரேக் பண்ணுச்சு அப்படின்னா மார்க்கெட் வந்து இப்போ fifty three thousand five eighty த்ரீல இருக்குது. ஃபர்தராக இந்த ஃபிஃப்டி த்ரீ தௌசண்ட் எயிட் நைன்ட்டின்ற ரேஞ்சை பிரேக் பண்ணி மார்க்கெட் கால் சைட் சஸ்டெயின் ஆகுது அப்படின்னா நெக்ஸ்ட் லெவல் நம்ம பார்த்தோம் அப்படின்னா இந்த previous high fifty four thousand five ஹண்ட்ரட்ன்ற ரேஞ்சாக இருக்கும். அதே நம்ம டவுன் சைடுன்னு நம்ம கன்சிடர் பண்ணுறது இந்த லோவை மார்க்கெட் பிரேக் பண்ணி டவுன் ஆகக்கூடாது. ஃபிஃப்டி த்ரீ ஃபிஃப்டி த்ரீ தௌசண்ட் ஹண்ட்ரட்ன்ற ரேஞ்சை பிரேக் பண்ணி மார்க்கெட் டவுன் ஆகக்கூடாது. அதையும் பிரேக் பண்ணுச்சு அப்படின்னா ஃபர்தராக ஃபிஃப்டி டூ தௌசண்ட் ஃபைவ் செவன்ட்டின்ற ரேஞ்ச் இருக்கும். இதையும் பிரேக் பண்ணி இந்த ஃபிஃப்டி டூ தௌசண்ட் ஃபைவ் செவன்ட்டின்ற ரேஞ்சை பிரேக் பண்ணுச்சு அப்படின்னா மார்க்கெட் நெக்ஸ்ட் லெவல் ஸோ இந்த fifty one thousand seven sixty. So இதை பிரேக் பண்ணுச்சு அப்படின்னா ஒரு பெரிய வால்யூமோட ப்ராஃபிட் புக்கிங் நடந்தது அப்படின்னா இந்த கேப் டவுனை மார்க்கெட் ஃபில் பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்குது. பட் இப்போதைக்கு இது நெக்ஸ்ட் வீக்கில் நடக்குமான்றது நம்மளால சொல்ல முடியாது. ஸோ ஃபர்தராக இப்போ இருக்க வால்யூமை பேஸ் பண்ணி மார்க்கெட் கால் சைடு போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் தான் அதிகமாக இருக்குது. So fifty three thousand eight seventy break பண்ணிச்சு அப்படின்னா ஃபர்தராக மார்க்கெட் வந்து ஃபிஃப்டி ஃபோர் தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட்ன்ற ரேஞ்சை மார்க்கெட் டச் பண்ணும். அப்போ பேங்க் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் நம்ம ஃபிஃப்டீன் மினிட்ஸ் டைம் ஃப்ரேமில் ட்ரேட் பண்ணும்போது இந்த fifty three thousand eight hundred ரேஞ்சை break பண்ணுச்சு அப்படின்னா ஃபர்தராக fifty four thousand four hundred தான் நெக்ஸ்ட் லெவலாக இருக்கும். இதுவே இந்த லோவை பிரேக் பண்ணுச்சு அப்படின்னா ஃபிஃப்டி த்ரீ தௌசண்ட் ஹண்ட்ரட்ன்ற லோவை பிரேக் பண்ணுச்சு அப்படின்னா ஃபர்தராக ஃபிஃப்டி டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்ன்ற ரேஞ்சாக இருக்கும். பேங்க் நிஃப்டியில் என்னோட சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸாக நான் கன்சிடர் பண்ணுறது ரெசிஸ்டன்ஸ் லெவல் நம்ம பார்த்தோம் அப்படின்னா fifty three thousand eight seventy. Next level பார்த்தோம் அப்படின்னா fifty four thousand four hundred. Next level பார்த்தோம் அப்படின்னா ஃபிஃப்டி ஃபோர் தௌசண்ட் ஹண்ட்ரட்ன்ற ரேஞ்ச் இருக்கும்.
So இந்த fifty three thousand eight hundred break பண்ணி மார்க்கெட் சஸ்டெயின் ஆகுது அப்படின்னு ஃபிஃப்டி த்ரீ தௌசண்ட் எயிட் செவன்ட்டிக்கு மேலே மார்க்கெட் சஸ்டெயின் ஆகுது அப்படின்னா நெக்ஸ்ட் லெவல் வந்து fifty four thousand one fifty fifty four thousand one fifty. So support லெவலை நான் கன்சிடர் பண்ணுறது சப்போர்ட் லெவல் பார்த்தோம் அப்படின்னா fifty three thousand hundred. Next level பார்த்தோம் அப்படின்னா fifty two thousand five seventy. So bank நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் இதுதான் என்னோட support and resistance. And live மார்க்கெட்டில் நான் மார்க்கெட் எப்படி இருக்குன்றதை அனலைஸ் பண்ணிவிட்டு ஃபர்தராக டெலகிராமில் நான் சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் அப்டேட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ கண்டிப்பாகவே இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். தொடர்ந்து லைக் பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் நம்மளோட சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். Thank you all.